கோயம்புத்தூர் காருண்யா நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.
நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். நீதிமொழிகள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு அப்படி கூறுகிறது. ஆண்டவர் உங்களை நீதிமானாக வைத்திருக்கிறார். நீதிமார்க்கமான அவருடைய மகளாக வைத்திருக்கிறார். ஆகவே உங்களுடைய வேர் கனி கொடுக்கும். ஒரு நாளும் காய்ந்து போகாது, ஒரு நாளும் வெட்டப்படாது. புயல்கள் வரக்கூடும், பூமி அதிரக்கூடும், வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட வேதனையான கிரியைகள் நடைபெறக்கூடும். ஆனால் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எப்பொழுதும் என் முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று பக்தன் சொன்னான். அந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே நீங்கள் அசைக்கப்படுவதில்லை, ஸ்திரமாய் ஸ்தாபிக்கப்பட்டு நீங்கள் கனி கொடுக்கும்படியாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். கனி வரும், உங்கள் உழைப்பிற்கு கனி வரும், படிப்பிற்கு கனி வரும், குடும்ப வாழ்க்கைக்கு கனி வரும், ஊழியத்திற்கு கனி வரும். கர்த்தர் உங்களை இன்று ஸ்திரமாய் ஸ்தாபிக்கிறார். அப்படி பாக்கியம் பெற்ற அருமை சகோதரி இவாஞ்சலினுடைய சாட்சியை நாம் கேட்போமா? அவர்கள் இப்படி எழுதியிருந்தார்கள். என் பெயர் இவாஞ்சலின், கணவர் பெயர் மைக்கேல்.
நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல நான் எங்களுக்கு திருமணமானது.
வியாபாரத்தில் அதிக தோல்வி, பத்து லட்சம் ரூபாய் கடன்.
எல்லாவற்றையும் இழந்து போன நிலையிலே நாங்கள் காணப்பட்டோம். எல்லாம் கார் கூட நாங்கள் இழந்துட்டோம். ஒன்றுமே இல்லாத நிலையில் நாங்கள் இருந்தோம்.
இதில் ஐந்து வருடம் திருமணமாகியும் குழந்தை இல்லாத நிலைமை, பயங்கர வேதனை. இந்த நெருக்கத்தில் ஜெபகோபுரத்துக்கு வந்திருந்தோம். ஆனால் அங்கு வந்த பொழுது தன்னார்வ ஜெப வீரராக, வீராங்கனையாக நான் மாறும்படியாக எனக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டது. என் கணவரும் அதை ஏற்றுக்கொள் என்றார். ரெண்டு பேரும் ஒத்துக்கொண்டோம். ஜெபகோபுரத்திற்கு வர ஆரம்பித்தோம்.
அப்போ வந்து இங்கே வந்து ஊழியம் செய்யும் பொழுது மற்றவர்கள் கொடுக்குற அந்த விண்ணப்பத்தை கேட்கும் பொழுதே என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வரும். ஏன்னா அந்த பாதையில் நானும் போகிறேனேன்னு சொல்லி நான் கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவேன். சில வேளையில் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பைசா கூட இருக்காது வர்றதுக்கு. நான் இங்கே வந்து டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லி போகிறதுக்கு மட்டும் என்கிட்ட பைசா இருக்கும். வரும்போது நடந்தே வந்து இங்கே ஊழியம் செய்வேன்.
வியாபார ஆசீர்வாத திட்டத்திலே சேர்ந்தோம். மற்றவர்களுக்கு ஜெபிக்கவும் ஆரம்பித்தோம். அதோடு கூட காருண்யாவில் நடைபெற்ற இன்ஸ்டிடியூட் ஆஃப் பவர் மினிஸ்ட்ரி வல்லமை முகாமில் சேர்ந்து ஆண்டவருடைய வரங்களை, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களை ஒப்புக் கொடுத்தோம்.
அந்த நிலையிலே காருண்யாவில் கோயம்புத்தூரில் இந்த பவர் மினிஸ்ட்ரி ஆம், நடக்கும்படியாக நாங்கள் கேள்விப்பட்டு அந்த இடத்துக்கு நானும் என் கணவனும் போனோம்.
கர்த்தர் எங்களை நிரப்பினார். என்ன ஆச்சரியம்! அந்த முகாம் முடிந்து திரும்பி வரும் பொழுதே எங்களுக்கு வியாபாரத்திலே ஆர்டர் காத்திருந்தது. அதை நிறைவேற்றினோம். அன்று முதல் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். ஆண்டவர் எங்களை செழிக்க வைத்தார். அது மட்டுமல்ல,
அடுத்த வருஷமே நான் கன்சீவாக எனக்கு பிள்ளைய, ஆண் பிள்ளைய கர்த்தர் எனக்கு கொடுத்தார். பெரிய ஆச்சரியம். எல்லாரும் மத்தியில நான் தலைகுனிந்து இருந்த என்னை கர்த்தர் என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளரவும், என் கர்த்தர் எனக்கு செஞ்ச நன்மை நிமித்தமாக மற்றவங்களுக்கு இன்னும் அதிகமாய் நான் ஊழியத்தை செய்ய கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். ரெண்டு பிள்ளைகளை கொடுத்தார்.
நாங்கள் தொழிலுக்காக உபவாசம் பண்ண ஆரம்பித்தோம், குடும்பத்திற்காக உபவாசம் பண்ண ஆரம்பித்தோம். உபவாச ஜெபத்தில் பங்கு பெறும்படியாக அந்த முகாமுக்கு பிறகு எங்கள் வாழ்க்கையே மாறிவிட்டது. கர்த்தர் தொழிலில் ஆசீர்வாதமான முன்னேற்றத்தை கட்டளையிட்டார்.
அது மாத்திரமல்ல, இழந்த அந்த பிஸ்னஸ், கார் எல்லாவற்றையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிருபை செய்தார். நான் கடினமான சூழ்நிலைகள் நே-, நேரத்திலும் கூட நாங்கள் வந்து family blessing plan, business blessing plan எங்களை இணைந்து கொண்டோம். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் இடைப்பட்டதும் படிப்படியாக எங்களை ஆசீர்வதிப்பதை நாங்கள் பார்த்தோம். இன்னைக்கு எங்களுடைய பி-, பிள்ளைகளை கர்த்தர் நல்லா படிக்க வச்சு பெரியவனை ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராகவும் ஒரு செகண்ட் சன் அனலிஸ்டாகவும் கர்த்தர் மாற்றி இன்றைக்கு எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே இன்றைக்கு நான் இந்த இடத்துல உயிரோடு இருப்பது கர்த்தருடைய பெரிதான கிருபை.
எங்களுக்கு எல்லாம் அதிரும் பொழுது, வேர் அறுக்கப்பட்டு அழிக்கப்படும் என்ற நிலைமையில் இருக்கும் பொழுது ஆண்டவருடைய ஊழியராக எங்களை மாற்றினார். வியாபாரத்திலும் ஆசீர்வாதம், குடும்பத்திலும் ஆசீர்வாதம். எனக்கு அருமையானவர்களே, அதே காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். ஒரு நாளும் உங்கள் வேர் காய்ந்து போவதில்லை. உங்களுடைய வேர் நீதிமான்களுடைய வேர். ஆகவே கிறிஸ்துவுக்குள் ஸ்திரமாய் ஸ்தாபிக்கப்பட்டு கனி கொடுக்கும்படியாக கர்த்தர் உங்களை மலரச் செய்வார். இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்களுக்கு தரும்படி நாம் அவரிடம் வேண்டிக் கொள்வோம். ஏசப்பா, அந்த பிள்ளைகளுக்கு இதையே செய்யும் அப்பா. படிப்பிலே கனி கொடுக்கும்படி செய்யும், வேலையிலே கனி கொடுக்கும்படி செய்யும், ஊழியத்திலே கனி கொடுக்கும்படி செய்யும். காய்ந்து போன நிலைமையெல்லாம் மாறி இனி துளிர் விடட்டும் அப்பா. அவர்கள் எல்லாவற்றிலும் துளிர் வருவதை காணட்டும், காணட்டும், காணட்டும். கனி உருவாவதை காணட்டும். இனிமையான நாட்களை தாரும், எல்லாவற்றிலும் செழிப்பை தாரும். அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. மன மகிழ்ச்சியோடு உம்மை சேவிக்கும்படியாக தங்களை ஒப்புக் கொடுக்கட்டும், உமக்கு சேவை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு ஆண்டவரிடம் ஜெபிப்பதற்கும் மற்றவர்களுக்கு ஜெபிப்பதற்கும் அருமையான ஒரு ட்ரைனிங் கொடுக்க விரும்புகிறோம். ஆண்டவரை அறிந்து கொண்டு அவருடைய ரட்சிப்பை பெற்று இன்னும் அவரோடு உறவாடி அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக மறுரூபமாகும்படி பார்ட்னர்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஒவ்வொரு ஜெபகோபுரத்திலும் இலவசமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. அதில் இணைந்து கொள்ளுங்கள். ப்ரேயர் அகாடமியை ஜூனிலிருந்து திறக்கப் போகிறோம், அதில் இணைந்து கொள்ளுங்கள். இன்னும் தியலாஜிக்கல் காலேஜ் படிக்க வேண்டும் என்றால் Karunya Academy for Theological Education, CATE CATE dot education என்ற வெப்சைட்டுக்கு போய் அதிலே இணைந்து கொள்ளுங்கள். அதோடு கூட நீங்கள் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திலே வந்து மற்றவர்களுக்கு சேவை செய்ய உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கர்த்தருக்கு சேவை செய்யுங்கள். இன்னும் வீட்டிலிருந்தே நீங்கள் சேவை செய்யலாம். உங்களுக்கு கம்ப்யூட்டர் சிஸ்டம் இருக்கும் என்றால் இயேசு அழைக்கிறார் நெட்வொர்க்கோடு உங்கள் கம்ப்யூட்டர் சிஸ்டத்தை இணைத்து நீங்கள் வீட்டிலேயே ஜெபகோபுரத்துக்கு வருகிற கால்ஸை பெற்று நீங்கள் ஜெபிக்கலாம். இயேசு அழைக்கிறார் இணையதளத்தில் அந்த அவர்களுடைய விண்ணப்பத்தையெல்லாம் போடும் பொழுது அதற்காக நானும் கூட சேர்ந்து அவர்களுக்காக ஜெபிப்பேன். கர்த்தர் அவர்களுக்கு அற்புதங்களை செய்வார், உங்களையும் வாழ வைப்பார். இதுபோல இருக்கும் பெரிய தருணத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து சகோதரி இவாஞ்சலினுக்கு செய்தது போல உங்களுக்கும் செய்வார். God bless you.
Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி பத்தொம்போது இருபது வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து ரெண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிபாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.